வணக்கம். நித்தியன் தத்துவம்புதுமிகை 5. நாகரிகம் வேளாண்மை சார்ந்த சமூக பொருளாதார வளர்ச்சி. புதுமிகை 4இல் மனித வரலாற்றின் ஆதிப்பொடு பொதுவுடைமை காலத்தில் ஆப்பிரிக்காவில் இருந்து உலகெல்லாம் பரவி வாழ்ந்து வருகிறான் என பார்த்தோம். சில அறிஞர்கள் தென் தமிழ்நாட்டில் தோன்றி உலகெல்லாம் பரவினார் என அதிமிகைப்படுத்திய வாதங்களை முன்வைக்கின்றனர். இதற்கு இதுவரை ஆதாரங்கள் எதுவும் இல்லை. மனிதனின் வேளாண்மை சார்ந்த சமூக பொருளாதார வளர்ச்சி இன்றைய உலகின் பல பாகங்களில் இந்த வரைபடத்தில் பார்க்கிறோம். குறிப்பாக அமெரிக்காவில் மாயாஸ், இன்காஸ் நாகரிகங்களை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதற்கு மேலாக வட ஆப்பிரிக்காவில் ஈஜிப்டின் நைல் நதி கரையோர நாகரிகத்தை அறிந்திருப்பீர்கள். இவை அனைத்திற்கும் மேலாக மெசொப்பொத்தேமியா நாகரிகத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஹாங்காங் ரிவர் சீனாவின் நாகரிகத்தையும் முன்னெடுக்கின்றது. இந்து சமவெளி நாகரிகத்தை ஹரப்பாஸ் சிவிலைசேஷனை நீங்கள் பெருமிதமாக கேட்டிருப்பீர்கள். இந்த அனைத்து நாகரிகங்களும் மனிதனின் பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் ஏற்பட்டிருந்தாலும் ஒரு சில நாகரிகங்கள் மிகவும் பழமையானது. நித்தியன் தத்துவம்புதுமிகை 5. வேளாண்மை சமூக பொருளாதார வளர்ச்சி. கிறிஸ்துக்கு முன் 10,000 முதல் 15,000 ஆண்டுகளுக்கு முன்பு புதிய கற்காலத்தில் பபிலோனியா, மெசொப்பொத்தேமியாவில் நகர வளர்ச்சியை இந்த படத்தில் பார்க்கின்றோம். தமிழர்களின் வேளாண்மை சமூக பொருளாதார வளர்ச்சி. முன்பு பார்த்த அணுகுமுறையில் தமிழர்களின் வரலாறு சங்ககால தமிழர்களின் விவசாய உற்பத்தி முறைமை முதற்சங்க கால, அதாவது கிறிஸ்துக்கு முன் 10,000 50,000 ஆண்டுகளுக்கு உட்பட்டது. இது மிக பழமையான நாகரிகம்.
இந்த வாதத்திற்கு சான்றாக தமிழர்களின் சிந்துவெளி நாகரிகம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் என்பது தெற்காசியாவின் வடமேற்கு பகுதியில் இருந்த ஒரு வெண்கல நாகரிகமாகும். இதற்கான சான்றை இந்த படத்தில் பார்க்கலாம். மதுரை அருகேயுள்ள கீழடியில் கிடைத்த ஆதாரங்கள் தமிழர்களின் சிந்துவெளி நாகரிகத்திற்கு முந்தையது. நகர வளர்ச்சியை பார்க்கின்றோம். தமிழர்களின் விவசாய உற்பத்தி முறை முதற்சங்க காலத்திற்கு முற்பட்ட தமிழர்களின் நாகரிகத்திற்கு சான்றாக இருக்கின்றது. தமிழ் மொழியின் தோற்றம், பண்பாடு வளர்ச்சியை புதுமுகை 6இல் பார்ப்போம். நித்தியன் தத்துவம் 100 மனிதர்களின் மானிடவியல் வரலாற்றின் அடிப்படையில் எழுதப்பட்டும் இருக்கிறது. இந்நூலின் பிரதிகளை வெளியீட்டாளரிடமிருந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அன்புடன் Nithiyan Nathan. This book, Nithiyan Philosophy, is also available in English. You can order this in Amazon as well.